உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதை விட்டு விலகி ஓடிவிடும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, விநாயகர் தும்பிக்கை ஆழ்வார் என்ற திருநாமத்துடன் பெருமாள் கோயில்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றார். கண் பார்வை கோளாறு உடையவர்கள் சுவாமி மலை முருகன் கோயிலிலே உள்ள நேத்திர கணபதி எனப்படும் கண் கொடுக்கும் கணபதியை வணங்குகிறார். அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து தியானித்து வாழ்க்கையிலே நற்பலனை பெற கணபதியுடைய வழிபாடு முக்கியமானதாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை வெள்ளிக்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆனி ஏழாவது நாள். இன்றைய விசேஷம் பௌர்ணமி. நெல்லை நெல்லியப்பர் தேரோட்டம், திருப்பரங்குன்றம் முருகன் ஊஞ்சல் காட்சி, திருமாலிஞ்சோலை கள்ளழகர் முப்பழ உற்சவம், யோகா தினம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பன்னிரண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. குளிகை இன்று காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை.
திதி சதுர்தசி காலை ஏழு நாற்பத்தி நாலு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் கேட்டை மாலை ஆறு ஐம்பத்தி எட்டு வரை. யோகம் மரண அமிர்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சம நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் கிருத்திகை, ரோகிணி. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மேஷ ராசி மற்றும் ரிஷபராசி. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், கோடிகளில் புரள போகும் ராசிகள், செவ்வாய் குரு கொட்டும் பணமழை, அதிர்ஷ்டக்கார ராசிகள் நீங்கள் தானா? ஜூன் மாதத்திலே செவ்வாய் பகவான் ரிஷப ராசியில் நுழைய உள்ளார். இதனால் குரு மற்றும் செவ்வாய் சேர்க்கை நிகழ உள்ளது. இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கையால் அனைத்து ராசிகளுக்கும் கட்டாயம் தாக்கம் இருக்கும். இருப்பினும் ஒரு சில ராசிகள் யோகத்தை பெற்றுள்ளன. நவ கிரகங்களில் மங்கள யோக கிரகமாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். இவர் செல்வம், செழிப்பு, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் உள்ளிட்டவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகிறார். இவர் தேவர்களின் ராஜகுருவாய் திகழ்ந்து வருகின்றார். வருடத்திற்கு ஒரு முறை இடம் மாற்றக்கூடிய குரு பகவான் இவர் கடந்த மே மாதம் ஒன்றாம் தேதி ரிஷப ராசியிலே புகுந்தார். இது சுக்கிர பகவானின் சொந்தமான ராசியா. நவகிரகங்களில் மங்கள யோகமாக யோக கிரகமாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். இவர் ரிஷப ராசியிலே ஏற்கனவே சஞ்சாரம் செய்து கொண்டு வருகிறார். இவர் தேவர்களின் ராஜகுருவாய் திகழ்ந்து வருகிறார். இப்படிப்பட்டவர் செவ்வாயோடு இணைந்து பயணம் செய்ய உள்ளார். இந்த நிலையில்தான் ஜூன் மாதத்திலே செவ்வாய் பகவான் ரிஷபராசியில் நுழைய உள்ளார். இதனால் குரு மற்றும் செவ்வாய் சேர்க்கை நிகழ உள்ளது. இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கையா அனைத்து ராசிகளுக்கும் கட்டாயம் தாக்கம் இருக்கும். இருப்பினும் ஒரு சில ராசிகள் யோகத்தை பெற்றுள்ளன. அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இங்கே காணலாம்.
முதலிலே ரிஷப ராசி. உங்கள் ராசி முதல் வீட்டிலே குரு செவ்வாய் சேர்க்கை நிகழ்ந்து உள்ளது. இதனால் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீங்கள் கடந்து வந்த அந்த மோசமான பாதை இப்பொழுது தெளிவாகி பணம் உங்களை தேடி வரும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை செய்யும் இடத்திலே பதவி உயர்வு கிடைக்கும் மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். திருமணமானவர்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி இருக்கும். அடுத்தது சிம்மராசி. உங்கள் ராசியின் பத்தாவது வீட்டிலே குரு மற்றும் செவ்வாய் சேர்க்கை நிகழ உள்ளது. இதனால் உங்களுக்கு வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிதி நிலைமையிலே ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு மரியாதை அதிகரிக்கும். பெற்றோரின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது கடகராசி. உங்கள் ராசி பதினோராவது வீட்டிலே குரு மற்றும் செவ்வாய் சேர்க்கை நிகழ உள்ளது. இதனால் உங்களுடைய வருமானத்தில் நல்ல அதிகரிப்பு இருக்கும். நிறைய பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வணிகத்தில் புதிய முதலீடுகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். பழைய முதலீடுகளில் உங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். காதல் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவருமே புண்ணியவான்கள், பாக்கியவான். இதுவரையில் நாம் பொது பலனை பார்த்து வந்தோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட பலன்கள், எஞ்சோதிட பலன்கள், வாஸ்து ரீதியான பலன்களை பெற விரும்புபவர்கள் இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய். இதனுடைய அடுத்த பகுதியாக திகழ்கின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு இன்று மாலை வரை சந்திராஷ்ட தினம் நீடிப்பதா அவர்கள் எதிலும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிகவும் நல்லது. வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறலின்றி முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு சக்தி வாய்ந்த வேல்மாறல் கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்ய வேண்டும். முருகனின் தொடர் நிலை வழிபாடு மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை குறை. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு மாலையிலே சந்திராஷ்ட தினம் தொடங்குவதா எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்க கூடாது. மேலும் கவன சிதறலின்றி முழு கவனத்துடன் வாகனங்களை இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர் நிலை வழிபாடு ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைத்து அமைதியை ஏற்படுத்தும் என்பதிலே எந்தவித ஐயப்பாடும் இல்லை. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பது என்னவென்றால், இன்று கொடுத்து கிடைக்காத பணம் சிலருக்கு வசூலாகும். சிலருக்கு பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறும் மூச்சு விடுவீர்கள். பணம் கையிருப்பு சிலருக்கு கணிசமாக உயரும். இன்னும் சிலருக்கு வீடு வாகனம் வாங்கும் பாக்கியம் கூட கிடைக்க. சிலருக்கு விரும்பிய இடத்தில் இடமாறுதல் கூட ஏற்படும். சிலருக்கு வேறு ஒரு நல்ல வேலைக்கு மாறுவார். சிலருக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கூட கிடைக்க பெறும். தொழில் ரீதியாக இருந்து வந்த கடன் சுமைகள் சிலருக்கு குறை அல்லது நீ. மொத்தத்தில் நன்மை நடந்தேறும் நாள் இது. நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சான்றவர்க்கு இன்று கொடுத்து கிடைக்காத பணம் சிலருக்கு வசூலாகும். சிலருக்கு பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெரும் மூச்சு விடுவீர்கள். பணம் கையிருப்பு சிலருக்கு கணிசமாக உயரும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு வீடு வாகனம் வாங்கும் பாக்கியம் கூட கிடைக்கும். சிலருக்கு விரும்பிய இடத்தில் இடமாறுதல் கூட ஏற்படும். சிலருக்கு வேறு ஒரு நல்ல வேலைக்கு மாறுவார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கூட கிடைக்கும். தொழில் ரீதியாக இருந்து வந்த கடன் சுமைகள் சிலருக்கு குறையும் அல்லது நீங்கும். மொத்தத்தில் நன்மைகள் நடந்தேறும் நல்ல நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்.
எதிர்பார்த்த பணம் வந்தாலும் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும். கூடிய வரை இன்று புதிய முயற்சி எதையும் மேற்கொள்ள வேண்டாம். தாய் வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு அவ்வப்போது மனதிலே இனம் தெரியாத குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். குடும்ப பெரியவர்கள் கடுமையாக பேசினால் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். வியாபாரத்தில் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். பணியாளர்கள் உற்சாகமாக செயல்படுவார். துர்க்கையை வழிபட தடைகள் விலகும். நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் வந்தாலும் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும். கூடிய வரை இன்று புது முயற்சிகளை எதையும் மேற்கொள்ள வேண்டாம். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு அவ்வப்போது மனதிலே இனம் தெரியாத குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். குடும்ப பெரியவர்கள் கடுமையாக பேசினாலும் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். பணியாளர்கள் உற்சாகமாக செயல்படுவார்கள். துர்க்கையை வழிபட தடைகள் விலகும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகமும் செயல்களிலே பரபரப்பும் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் யோசனையை வாழ்க்கை துணை ஏற்றுக்கொள்வார். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. பள்ளி கல்லூரி கால நண்பர்களை சந்தித்து பேசுவீர்கள். வியாபாரத்தில் முக்கியமான பிரமுகர் ஒருவரின் அறிமுகமும் அவர் மூலம் ஆதாயம் பெறவும் வாய்ப்பு உண்டு. ஆஞ்சநேயரை தியானித்து இன்று நாளை தொடங்குவது நல்லது. நட்சத்திர பலன். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகமும் செயல்களிலே பரபரப்பும் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் யோசனையை வாழ்க்கை துணை ஏற்றுக்கொள்வார். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. பள்ளி கல்லூரி கால நண்பர்களை சந்தித்து பேசு. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் முக்கியமான பிரமுகர் ஒருவரின் அறிமுகம் அவர் மூலம் ஆதாயம் பெறவும் வாய்ப்பு உள்ளது. ஆஞ்சநேயரை தியானித்து இன்று நாளை தொடங்குவது நல்லது. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புது புது முயற்சி சாதகமாய் முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை முழு ஒத்துழைப்பு தருவார். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவைப்படும். சிலருக்கு அதிகரிக்கும் செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகளால் வீண் அலைச்சலுடன் சில சங்கடங்களும் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மகாவிஷ்ணுவை வழிபட வீண் பிரச்சனைகளில் இருந்து விடுபட முடியும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி சாதகமாய் முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணை முழு ஒத்துழைப்பு தருவார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவைப்படும். சிலருக்கு அதிகரிக்கும் செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகளால் வீண் அலைச்சலுடன் சில சங்கடங்களும் ஏற்படக்கூடும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மகா விஷ்ணுவை வழிபட வீண் பிரச்சனைகளில் இருந்து விடுபட முடியும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். தன் நம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். ஆனாலும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். குடும்பத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை இழுபறி ஆனாலும் சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் விற்பனை அமோகமாக நடைபெறுவதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். இன்று நீங்கள் அம்பிகையை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். ஆனாலும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை இழுபறியானாலும் சாதகமாய் முடியும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை அமோகமாக நடைபெறுவதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். இன்று நீங்கள் அம்பிகையை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பணிபுரிபவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கலாம். அது மட்டும் அல்ல, எதிர்பார்த்த சலுகைகள் கூட கிடைக்க சற்று தாமதமாகலாம். மொத்தத்தில் கோபமாக பேசுவதை தவிர்த்து பேச்சில் அதிக நிதானத்தை கடைபிடிக்கவும். சிலருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகலாம். தந்தை வழி சொந்த பந்தங்கள் உடன் கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். பணியில் கவனக்குறைவு ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதிகாரிகளுடன் வாக்குவாதங்கள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதிகம் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பணிபுரிபவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கலாம். அது மட்டும் அல்ல, எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கக்கூட சற்று தாமதமாகலாம். மொத்தத்தில் கோபமாக பேசுவதை தவிர்த்து பேச்சில் அதிக நிதானத்தை கடைபிடிக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகலாம். தந்தை வழி சொந்த பந்தங்களுடன் கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணியிலே கவனக்குறைவு ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகாரிகளுடன் வாக்குவாதங்கள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள்.
அதிகம் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரு சிலருக்கு ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்க பெறலாம். வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன விவாதங்கள் வந்து போகலாம். தாயாரின் ஆசைகளை சிலர் பூர்த்தி செய்வீர்கள். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக செலவுகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் வேலை பளு தவிர்க்க முடியாது. வியாபாரத்தில் வழக்கம் போலவே இருக்கும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு சிலருக்கு ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்க பெறலாம். வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன விவாதங்கள் வந்து போகலாம். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் ஆசைகளை சிலர் பூர்த்தி செய்வீர்கள். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர் உத்தியோகத்தில் வேலை பளு தவிர்க்க முடியாது. வியாபாரம் வழக்கம் போல் இருக்கும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று வெளி இடங்களில் சாப்பிடும் பொழுது கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். மருத்துவர் அறிவுரை இல்லாமல் நீங்களே மருந்துகளை எடுத்துக்கொள்வதை தவிர்க்கவும். சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் சற்று தாமதமாக ஆகி இறுதியிலே நல்லபடியாய் நடந்தேறும். மாணவர்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். மற்றபடி செலவுகள் அதிகரித்து காணப்படலாம். அதே சமயத்தில் எதிர்பாராத இடத்தில் இருந்து உதவிகள் கூட உங்களுக்கு கிடைக்க பெறும். அதனால் எதையும் சமாளிக்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் ஏற்படும். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று வெளியிடங்களில் சாப்பிடும் பொழுது கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். மருத்துவர் அறிவுரை இல்லாமல் நீங்களே மருந்துகளை எடுத்துக்கொள்வதை தவிர்க்கவும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சற்று தாமதமாக ஆகி இறுதியில் நல்லபடியாய் நடந்தேறும். மாணவர்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரித்து காணப்படலாம். அதே சமயத்தில் எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கூட உங்களுக்கு கிடைக்க, அதனால் எதையும் சமாளிக்கும் தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் எண்ணற்ற நல்ல பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். சுபகாரிய முயற்சியில் இது நாள் வரை இருந்து வந்த தடைகள் விலகும். தொழில் அல்லது வியாபாரத்தில் எந்தவித ஒரு எதிர்ப்பையும் சமாளித்து ஏற்றம் பெறுவீர்கள். உத்தியோகம் வழக்கம் போலவே இருக்கும். உணவு விஷயத்தில் மட்டும் கூடுதல் கட்டுப்பாடு தேவை. சிலர் அசையும் அசையாத சொத்துக்களை வாங்கி மகிழ்வார்கள். உற்றார் உறவினர்களின் ஆதரவு கூட உங்களுக்கு நன்மையை தரும். சண்டை போட்டு சென்றவர்கள் கூட சிரித்தபடியே வந்து சேருவார்கள். சில தெய்வ தரிசனங்களை கூட மேற்கொள்வீர்கள். மொத்தத்தில் பெரும்பாலும் நல்ல பலன்கள் ஏற்படும். நல்ல நாள் இந்த நாள்.
நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் எண்ணற்ற நல்ல பலன்களை நீங்களே பெறுவீர்கள். சுபகாரிய முயற்சி இதுநாள் வரை இருந்து வந்த தடைகள் விலகும். தொழில் அல்லது வியாபாரத்தில் எந்தவித ஒரு எதிர்ப்பையும் சமாளித்து ஏற்றம் பெறுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகம் வழக்கம் போலவே இருக்கும். உணவு விஷயத்தில் மட்டும் கூடுதல் கட்டுப்பாடு தேவை. சிலர் அசையும் அசையாத சொத்துக்களை வாங்கி மகிழ்வார்கள். உற்றார் உறவினர் ஆதரவு கூட உங்களுக்கு நன்மையை தரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சண்டை போட்டு சென்றவர்கள் கூட சிரித்தபடி வந்து சேருவார்கள். சிலருக்கு தெய்வ தரிசனங்களை கூட மேற்கொள்வீர்கள். மொத்தத்தில் பெரும்பாலும் நல்ல பலன்கள் ஏற்படும் நாள் தான் இந்த நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். உறவினர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். மாறுபட்ட அணுகுமுறையை சாதிக்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்திலே உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். பூர்வீக சொத்து பிரச்சனை தீர்வு கிடைக்கும். உத்திரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உறவினர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். மாறுபட்ட அணுகுமுறையை சாதிக்கின்ற நாள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்திலே உங்கள் மதிப்பு கூடும். பூர்வீக சொத்து பிரச்சனை தீரும். உறவினர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமா என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.